ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நம்ம Ananthi Suresh சேனலில் நம்ம இன்னைக்கு காலையில் வேலைக்கிழமை நான் என்ன வேலை பண்ணினேன் அப்படின்னு உள்ளதை நான் போடியேன். சரியா? வீடியோ எடுக்கிறதே கிடையாது. இப்போது ஃபுல்லாக பாட்டு பாடுறதா போட்டுட்ருக்கேன். வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை, நம்ம வீடு தொடச்சா வீட்டில் உள்ள செல்வம் எல்லாம் வெளியில் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து என்ன பண்ணேன்னா, வியாழக்கிழமை இன்னைக்கு காலையில் துடைப்போம், தூத்து துடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா காலைல அஞ்சு மணி மாதா கோயிலுக்கு போனேன். மாதாவை பார்த்துட்டு வந்து வீட்டில் வந்து டெய்லி தூங்குவேன் தியான் ஸ்கூலுக்கு போகிறது வரை. அப்புறமா இன்றைக்கி என்ன பண்ணேன்னா, சரி நம்ம இன்னைக்கு தூங்காண்டாம், நம்ம இன்னைக்கு வீட்டில் உள்ள வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு நான் என்ன செய்தேன், வீடெல்லாம் தூத்து பட தூத்து எடுத்து தொடச்சி பறக்கி போட்டேன். போட்டுட்டு ஒவ்வொரு இடமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி, எங்கள் வீடு அவ்வளோ வெள்ளை தர வெள்ளை கிரானைட் கல். அப்புறமா வீடெல்லாம் தொடச்சி போட்டேன். தொடச்ச அப்புறம் நல்லா தான் கிடக்கு அப்படின்னு உள்ள இதில் நம்மளை செல்லுக்குள்ளே தொடைப்பு. வீடியோ ஸ்லோவில் போட்டால் ரொம்ப லேட்டாகும், அதனால ஸ்பீடு கூட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். சரியா? வீடெல்லாம் நல்ல மாதிரி போட்டிருக்கேனா என்னன்னு பார்த்து சொல்லுங்கள். சரியா? நான் மட்டும் வேலை பண்ணல, என் அண்ணியும் உண்டு வீடு துடைக்கிறதுல. அவங்க வீடியோவில் எப்படியோ மிஸ் ஆகியிருக்காங்க, கட் ஆகிருக்கு, என்னதோ நடந்திருக்கு. அப்புறமா நம்ம வீட்டு வெளியில் வாசல் எல்லாம் தூத்து தெளித்து, முன்னாடி கேட்டுக்கு வெளியில் கேட்டுக்கு உள்ளாடி எல்லாம் தூத்து பறக்கி போட்டுட்டு ஃபைனலாட்டு நமக்கு வீடு தூத்து தொடச்ச வேலை முடிஞ்சு. சிம்பிளாக சுருக்கி ஸ்பீடு கூட்டி வச்சனால உங்களுக்கு அவ்வளோ தெரியாது. அப்புறமா ஃப்ரிட்ஜில் மூணு மாதுளம்பழமும் ஒரு ஆப்பிளும் இருந்து, சரி நம்ம தியானுக்கு கொடுக்கலாமே, ஸ்கூல் போயிட்டு வந்தால் கொடுக்கலாமே, ஹெல்த்தியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த வீட்டில் மிக்சி இல்லை, அந்த வீட்டில் சமையலுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சி என்ன பண்ணேன், இந்த மாதுளம்பழத்தை எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் காலையில் கோயிலுக்கு போகிற வழியில் ஒரு ஆள்கிட்ட மீன் உண்டு, அவங்கள்ட்ட இருந்து சூறை துண்டு வாங்கிட்டு வந்தேன். அந்த மீனையும் எடுத்து வச்சு பொரியல் பண்ணுறதுக்குள்ளே முட்டைக்கோசையும் எடுத்துகிட்டு, சரி ஃபைனலாட்டு நம்ம அந்த வீட்டுக்கு போவோம், சமையல் பண்ண போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் போய் துண்டு மீனுக்கு படபடன்னு கரண்டை போயிட்டா நம்ம சிக்கல், பிள்ளை சாப்பிட வருவானே அப்படின்னு நான் சொல்லிட்டு படபடபடன்னு மீன் இல்லை மீன் மீன் கழுவுன வீடியோ எல்லாம் எடுத்த மக்களே. ஆனால் அது எப்படியோ மிஸ் ஆகிருக்கு. நிறைய வீடியோ உண்டு. ஒரு மொபைலில் இந்த இது லேப்டாப் ஒன்றும் இல்லாதனால தானே என்னதோ மொபைலில் வீடியோ எடுத்து சேவ் பண்ண பண்ண அது ரொம்ப இதாக தான் இருக்குது. மற்ற மாதிரி உள்ள வீடியோன்னா நமக்கு எடுக்கவும் தெரியாது, எடிட் பண்ணவும் தெரியலை இப்போ இப்போதைக்கு. சரி மீன் துண்டு மீன் கழுவுனது ஒன்றும் வீடியோவில் வரல. சரி வரட்ட போட்டு பிரச்சனை இல்லை, வந்ததை பண்ணோன்னு சொல்லிட்டு தான் பண்ணினேன். துண்டு மீனுக்கு படபடன்னு தேங்காய் அண்ணி திருவி தந்தாங்க.
அதுக்கு என்ன தேவையோ அதை போட்டு ஃபைனலாட்டு துண்டு மீனுக்குள்ள அதெல்லாம் அர வச்சுட்டேன். குழம்பு வச்சு அம்மாட்ட அடுப்பில் கொடுத்தேன். அதுக்கப்புறமா பார்த்தேன், அனி அடுத்த வேலையை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பில் மீன் குழம்பு கட்டியாக இருக்குமா, அப்போ ஊற்றி சாப்பிட்றது ரசம் ஏற்கனவே நம்ம வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறும் குழம்பு வைப்போன்னு சொல்லிட்டு ஒரு வெறும் குழம்பை வச்சுட்டு பக்கத்தில் சூற துண்டு அஞ்சாறு துண்டை எடுத்து வச்சு பொரித்து இதுக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃபைனலாட்டு நம்ம என்ன பண்ணோம், மாதுளம்பழம் ஜூஸையும் ஒரு அடி அடிச்சுட்டு துவரனுக்குள்ளதெல்லாம் அரிஞ்சு கொடுத்தேன். அரிஞ்சு என் அண்ணி அரிஞ்சாங்க துவரனுக்கு. அப்புறமா நான் பக்கத்தில் நின்று எல்லாம் எண்ணெய் எல்லாம் ஊற்றி கடுகெல்லாம் தாளிக்க வேண்டியது இருந்து அதெல்லாம் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் இது வந்து என்ன மீனுன்னா சூறை தலை, அந்த மீ சூறை துண்டில் உள்ள தலை, அதை இனி குழம்பு வச்சு என் அம்மைக்கு கொடுக்கணும். அப்போ என் சித்தி கால் பண்ணாங்க. கால் எடுக்க முன்ன ஃபோன் கட்டாச்சு. ரிட்டன் நான் அடித்தப்புறம் அவங்க எடுக்கலை. சரி மக்களை, இன்றைக்கி நம்ம அந்த வேலைகளெல்லாம் பார்த்துருக்கோம். நம்மளா ஸ்பீடு கூட்டி வச்சனால கஷ்டமாக இருக்குது. தியான் தூங்கு மக்களை, செல்லம் இல்லை போ.
சொல்லுங்க, இதை வச்சு ட்ரிக் பண்ணுறேன்.
சரி, ஃபைனலாட்டு நம்ம ரெண்டு மீன் உண்டு மக்களை. இந்த சூறை துண்டில் உள்ள தலையும் அதில் உள்ள துண்டும் குழம்பு வைக்கிறதுக்கு கழுவி சுத்தமாக கழுவி அரைச்சி எடுத்து என் அம்மாட்ட கொடுத்தேன். என் அம்மா கேஸில் ஒன்றும் வைக்க மாட்டாங்க. என் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அடுப்பு விறகு அடுப்பு இருக்குது எங்கள் வீட்டில், அந்த வீட்டில் விறகு அடுப்பில் வச்சு தான் என் அம்மா சமையல் பண்ணுவாங்க. நான் ஏதாவது பொரிக்கிறதோ பொரியல் பண்ணுறதோ இருந்தால் கேஸ் அடுப்பில் வச்சு பண்ணிடுவேன். சரியா ஃபைனலாட்டு அந்த வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடித்து என் அம்மாட்ட கொடுத்துட்டு, சரிம்மா சாப்பாடு எடுத்துகிட்டு நீங்கள் அந்த வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து என்னென்னா இந்த வீட்டில் ரொம்ப வேலை, எனக்கு துணி காலையில் முக்கி வச்சேன்னா அப்படி கிடந்து தலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து ஏதோ கழுத்தை காணாத முண்டை மாதிரி இருக்குது. அப்புறம் என்ன செய்த, பாத்ரூமில் ஊற வச்ச துணிகளை எடுத்து பட்ட பட்டன்னு சர்ப்பில் முக்கி வச்சுருந்தேன். அதை எடுத்து நல்ல மாதிரி அலவி பறக்கிட்டு, சரி நமக்கு துணியாதியான துணி என் ட்ரெஸ்ஸும் தான் அலவி பறக்கி எடுத்தோம். எடுத்துகிட்டு என் அம்மையும் அண்ணியும் அந்த வீட்டில் நான் எல்லா சமையலும் கூட்டுப்படுத்தி கொடுத்தேன். அவங்க தான் அடுப்பில் வச்சும் கேஸில் வச்சும் சமையல் காய வச்சு கொண்டு வரணும். அப்புறமா அவங்ககிட்ட அதை ஒப்படைச்சிட்டு இங்கே வீட்டுக்கு வந்து துணி அலவினேன். குத்திட்டு இருந்த அலவினேன். கால் ரொம்ப வலி, ஜம்முன்னு ப இருந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக கீழே உட்காந்துட்டேன்.
அப்புறமா என்ன செய்தேன், சரி படபடன்னு துணி கொஞ்சமாக தான் துணி உண்டு. ஆனால் வாஷிங் மிஷின் எங்கள் வீட்டில் இருக்குது, எனக்கு பிடிக்கல. கை துவைப்பு தான் நமக்கு. இப்போ உடம்பு சரியில்லாமல் எழும்ப முடியாமல் போனால் நம்ம பண்ணலாம், இது நல்லா தானே இருக்கும் அப்படின்னு. ஃபைனலாக என் அம்மா வந்து என்ன பண்ணாங்க, மீன் குழம்பு அங்கே அடுப்பில் வச்சதை காய வச்சு கொண்டு வந்தாங்க. அப்புறமா நான் குளிச்சுட்டு மத்தியானம் எங்கே போகலான்ருக்கேன், மாதாவை பார்க்க கோயிலுக்கு. தியான் ஸ்கூல்லேருந்து சாப்பிட வருவானா, அவனுக்கு அவன் சாப்பிட்டு முடிஞ்சிட்டு ஸ்கூலுக்கு போகும்போது நானும் படபடன்னு சாப்பிட்டுட்டு நம்ம மாதா கோயிலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானமும் போய் மனசு என்ன சொல்லுதோ அதை நான் கேட்பேன். மனசில் ஒரு சில சங்கடங்கள் வரும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கிறதுக்காண்டி மனுஷன்ட்ட சொன்னால் நம்மகிட்ட கேட்டுட்டு இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க. அதை விட தெய்வத்திட்ட நம்ம பாரத்தை இறக்கி வைப்போம் அப்படின்னு குளிச்சுட்டு சிக்கு கூட்டில் கிடந்தான். அவனை உச்சா வைக்கிறதுக்கு விட்டுட்டு அவனை தூக்கிட்டு வந்தேன். அவன் வேற சாப்பிடுக்கு வந்து குறு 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 குருன்னு நிற்கான். சாப்பாட்டுக்கு வேண்டி அவன் அப்படியே அவ்வளோ ஸ்பீடாக நிற்கான். அப்புறம் என்ன சொன்னேன், தியானுக்கு சோறு போட்டு ஆற வச்சேன் டைனிங் டேபிளில். அப்புறம் எனக்கு சோறு போட்டு அப்புறம் சிக்கு வந்தாச்சு. அடுக்கு சிக்கு அடுக்களையில் வந்து நிற்கான். அடுக்களைன்னா உங்களுக்கு என்னென்னு தெரியாட்டா கிச்சன், ஓகே, நாங்கள் அடுக்களைன்னு தான் சொல்லுவோம், சரியா? அப்போ லாஸ்ட்டாட்டு சிக்கு தியானுக்கு எனக்கு சோறு போட்டோம். சிக்கு பார்த்துட்டு கிடாக்கான், நம்ம என்னடா பசியாக இருக்குன்னு சவுட்டு மெத்தையில் உள்ள புல்லை கடித்து கடித்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்புறம் நான் சிக்குக்கு சாப்பாடும் கொடுத்துட்டு தியானுக்கு சாப்பாடு போட்டு ஆற வச்சுட்டு நானும் கொஞ்சம் சோறு எடுத்து சாப்பிட்டுட்டு, சரி நம்ம இனி நம்ம என்ன பண்ணலாம், சரி நம்ம இனி நம்மளோட வீடியோ முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி நானும் ஃபைனலாக சோறு எடுத்து சாப்பிட்டு. பாய் மக்களை, வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.